உண்மையை சொல்ல வேண்டியதான். எங்கே ஏமாற்றினார், எப்படி ஏமாற்றினார், எதுக்காக ஏமாற்றினார், யார்கிட்டையாவது போயிட்டு உங்கள் கட்சிக்கு ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏமாற்றினாரா, இல்லை மக்கள்கிட்ட வந்து நான் தேர்தலில் நிற்க போகிறேன் எனக்கு வந்து நீங்கள் ஆதரிக்கணும்னு சொல்லி ஏமாற்றினாரா? நான் அடுத்த ஏதாச்சும் ஒரு படத்தில் வந்து அடுத்த படத்தில் நான் அடுத்த அடுத்த மாதத்துலேருந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறேன், அடுத்த வருஷத்துலேருந்து ஆரம்பிக்க போகிறேன்னு எங்கேயும் சொல்லவே இல்லையே, வாக்குறுதி கொடுக்கவே இல்லையே. அரசியல் கட்சியில் இருந்து கட்சி ஆரம்பித்து அதில் வந்து இவர் ஏதாச்சும் ஊழல் பண்ணிட்டாரா, இல்லை இவருடைய கட்சியின் சார்பாக பணம் வசூல் பண்ணிட்டாரா, என்ன பண்ணார், என்ன ஏமாத்தினார்? அரசியல் கட்சியே ஆரம்பிக்கலையே அவர். குறிப்பிட்டு சில பேருடைய அவருடைய மனசை காதையும் காயப்படுத்தினதால சொன்னாரே தவிர நான் அரசியலுக்கு வந்து அவங்கெல்லாம் ஒழிக்கிறேன் இது பண்ணுறேன்னு சொல்லலை. அவர் சொன்னால் கேட்குறாங்க மக்கள், அந்த அளவுக்கு உங்களுக்கு இப்போ இது இருக்குது, நீங்கள் அரசியலுக்கு வரலாமே, அரசியலுக்கு வந்தால் நல்லது பண்ணலாம், இல்லை தனியாக இருந்தே பண்ணலாமே, அரசியலுக்கு வந்து தான் பண்ணணும்னு இல்லையே. அந்த பதில் சொன்னது இன்றைக்கி வரைக்கும் என்கிட்ட இருக்குது. அந்த ப ப பத்திரிகை அவர் சொன்ன கேள்வி பதில் இருக்குது. அவர் நினச்சா ஒன்றும் இல்லை, கலைஞர்கிட்ட பேசினா உடனே அவர் எம்பி ஆக்கி விடுவார். அவருடைய கட்சியின் சார்பாக ஒரு மேலவை எம்பி ஆக்குறாங்களே உங்களுக்கு, இப்போ கமல் ஆக்க போகிறார் பாருங்கள். இதை தெரியாமல் சில பேர் வந்து வந்து அவரை அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லி ஏமாத்துறாரு. அரசியலுக்கு ஏதோ ஒரு புதுசாக படம் வரும்போது இந்தா என் பல பழைய ப என் புள்ளி கடைசி படம்.
சார் வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்கள் சார், எப்படி இருக்கீங்க?
சார் நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், பரவாயில்ல. நாட்டு நடப்புகள்லாம் ஓடிட்டுருக்கு, அரசியல் ஓடிட்டுருக்கு, எல்லாம் ஓடிட்டுருக்கு, பெரிய பரபரப்பெல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. நிறைய அரசியல்வாதிகள், அந்த நடிகர்கள், மாபெரும் புரட்சி செஞ்ச திலகங்கள்லாம் வந்துட்டுருக்காங்க அரசியலுக்கு. சொல்லுங்கள்.
சார் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் சார். நீங்கள் அரசியல்னு சொல்லும்போது ஒரு கேள்வியை கேட்க தோணுது. இங்கே சமூக வலைத்தளங்களில் ரஜினியை, அதாவது ரஜினிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க, ரஜினியை ட்ரோல் பண்ணுறவங்க, இவங்க வைக்கிற கேள்வி என்னென்னா, இருபது இருபத்தஞ்சி வருஷமாக மக்களை வந்து ஏமாத்தினவர் ரஜினி, அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லி ஏமாத்தினவர் ரஜினி அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை இந்த தேர்தல் டைமில் கூட அந்த அந்த குற்றச்சாட்டை வந்து முன் வச்சுட்டே இருக்காங்க. இதை நம்ம எப்படி பார்க்கலாம் சார்?
இல்லை, அதாவது அவர் எந்த இடத்துல ஏமாற்றினார், எப்படி ஏமாற்றினார்னு சொல் சொல்ல ஒரு உண்மையை சொல்ல வேண்டியதான். எங்கே ஏமாற்றினார், எப்படி ஏமாற்றினார், எதுக்காக ஏமாற்றினார், யார்கிட்டையாவது போயிட்டு உங்கள் கட்சிக்கு ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏமாற்றினாரா, இல்லை மக்கள்கிட்ட வந்து நான் தேர்தலில் நிற்க போகிறேன் எனக்கு வந்து நீங்கள் ஆதரிக்கணும்னு சொல்லி ஏமாற்றினாரா? அல்ல அவருடைய படங்கள்லேயும் அரசியல் அதிகமாக பேசவே இல்லையே. அவர் படங்களில் கூட அரசியல் அதிகமாக பேசலை. கடைசியாக அந்த முத்து சமயத்தில் தான் ஏதோ அரசியல் கிடையாது, அது ஒரு சட்டையராக ஒரு சட்டையராக பேசிட்டு போனார். அவர் அரசியல் அவருக்கு தெரிந்தாலும் கூட, உலக நடிப்பு தெரிந்தாலும் கூட அவர் அரசியல் பேசிக்கலை. ஏன்னா தான் ஒரு நடிகனாக தன்னுடைய தயாரிப்பாளர்களுக்கு சம்பாதிச்சு தரணும், தனக்கு பணம், தன் தன்னுடைய பணத்தை பணத்துக்கு பணம் போடுறவங்க, படம் வாங்குறவங்க, தேட்டருக்காரங்க, தன்னுடைய ரசிகர்கள், இவங்களை திருப்திப்படுத்துகிற அளவுக்கு படத்தை ப கொடுக்கணும்னு தான் நினச்சாரே தவிர அவர் அரசியலுக்கு வருவேன் வருவேன்னு எந்த இடத்துலையும் ஏமாற்றவே இல்லை. நான் அடுத்த ஏதாச்சும் ஒரு படத்தில் வந்து அடுத்த படத்தில் நான் அடுத்த அடுத்த மாதத்துலேருந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறேன், அடுத்த வருஷத்துலேருந்து ஆரம்பிக்க போகிறேன்னு எங்கேயும் சொல்லவே இல்லையே, வாக்குறுதி கொடுக்கவே இல்லையே. எப்படி அது ஒன்றுமே சொல்லாமலே அவர் அரசியலுக்கு எம் அரசியல் கட்சியில் இருந்து கட்சியை ஆரம்பித்து அதில் வந்து இவர் ஏதாச்சும் ஊழல் பண்ணிட்டாரா, இல்லை இவருடைய கட்சியின் சார்பாக பணம் வசூல் பண்ணிட்டாரா, என்ன பண்ணார், என்ன ஏமாத்தினார்? அரசியல் கட்சியே ஆரம்பிக்கலையே அவர். அரசியல் பற்றி பேசவே இல்லை அதிகமாக. எல்லா அரசியல் வாதிகளோடு நட்பாக இருக்கார், இன்றைக்கி வரைக்கும் இருக்கார். கலைஞர் மேலே ஒரு நல்ல நட்போடு இருந்தார், எம்ஜிஆர் கூட ஒரு நல்ல நட்போடு இருக்கார் இருந்தார். அதே போல் ம மறைந்த மூப்பனார் மேலே ஒரு நட் நல்ல நட்போடு இருந்தார். எல்லோருடையும் அந்த அரசியல் இன்றைக்கி வந்து மோடி உட்பட எல்லா இப்போ இப்போ கரண்டர் ஜெயலலிதா கூட ஜெயலலிதா அம்மா கூட அவங்க கூட நட்பாக இருந்தார். அவருக்கு வந்து அரசியல்வாதி ஒரு பொ இவர் ஒரு விஐபி, இவர் மேலே ஒரு மரியாதை அவங்களும் வச்சுருக்காங்க, அவங்க மேலே இவர் மரியாதை வச்சுருக்காரு. அவர் வந்து தான் அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லி ஏமாற்றவும் இல்லை, அரசியலுக்கு வர்றேன்னு யார்கிட்டையும் கலெக்ஷனும் பண்ணல, அல்லது நீங்கள் கலெக்ஷன் பண்ணுங்கன்னு சொல்லவும் இல்லை, அதெல்லாம் பண்ணவே இல்லை. சும்மா இவங்களாக சொல்லிக்கலாம் அரசியலுக்கு வர்றேன்னு சொன்னால் ஏமாத்தினா ஏமாத்தினார். எங்கே ஏமாத்தினார் சொல்லுங்கள், என்ன ஏமாத்தினார்? அந்த கா ஆதாரத்தை காட்டுங்க, சொல்லுங்கள். இல்லை, அவர் ஆரம்பத்துலேருந்து ஒரு உண்மையை சொல்லணும்னா இப்போ நிறைய பேர் வந்து அவர் அரசியலை பற்றி பேச இது பண்ணுறாரு இது பண்ணுறாரு சொல்கிறார். அதில் நம்ம உண்மையை ஒன்று சொல்கிறேன் பார்த்துக்குங்க. அவர் அரசியல் தனக்கு ஒத்து வராதுன்னு இப்போ இல்லை, ஒரு முப்பது வருஷம் முன்னாடியே அவர் முடிவு பண்ணிட்டார். ஒரு எனக்கு தெரிஞ்சு இருபது வருஷம் முன்னாடியே வந்து அரசியல் பற்றி பேசவோ அரசியல் பற்றி இது பண்ணவோ அவர் மைண்டில் எடுத்துக்கவே இல்லை. அரசியல் நமக்கு ஒத்து வராது, நமக்கு தேவையில்லை, நம்முடைய தொழில் வந்து அவர் வந்து அமைதி விரும்பி ஒரு படத்தில் வந்தோமா சுறுசுறுப்பாக நடித்து முடித்து கொடுத்துட்டோமா, அதுக்கு பிறகு அமைதியாக போயிட்டு ஒரு இமயமலை எங்கேயோ அவருடைய நண்பர்கள் கூட சேர்ந்து அமைதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், இதுதான் நினைப்பாரே தவிர அரசியலில் வந்து நல்லா நல்லா சம்பாதிக்கணும் இது பண்ணுங்கிற மைண்டே கிடையாது. அரசியலுக்கு வரணும்னு மைண்டும் கிடையாது. கடைசி வந்து அவருடைய ரசிகர்கள் வந்து தவிர்க்க முடியாமல் பல பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன் எங்கள் எனக்கு தெரிஞ்ச தருமபுரி மாவட்டத்தில் வந்து ரஜினி அவருடைய பேர் சொல்லி ஒருத்தர் வந்து இன்னி கூட அவர் பேர் ரஜினி மகேந்திரன் தான் பேர் அவருக்கு, ரஜினி மகேந்திரன் தான் பேர். அவர் வந்து அவருடைய கட்சி ஒரு கொடியை பயன்படுத்தினா ரஜினியோட பே ஃபோட்டோ பயன்படுத்தினா அவ்வளோதான். அவர் ஜெயிச்சார், ஜெயிச்சு வந்து நல்லது பண்ணிகிட்டு இருக்கார். இன்றைக்கும் அவருக்கு வந்து இந்த பாலக்கோடு, தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு, கிருஷ்ணகிரி மாவட்டம் பாலக்கோட்டில் வந்து அவர் வந்து ஊராட்சி தலைவராக என்னமோ இருக்கார். ரஜினி மகேந்திரன் பேர். யார் போனாலும் சரி, முஸ்லீம்ஸு பெண்கள் போனோம் ஆண்கள் போனால் யார் போனாலும் உடனே இந்த தொட்டி கட்டணும், சரி வாங்க, அது தன்னுடைய காசை வச்சு செலவு பண்ணி கூட பண்ணியிருக்கார். அது அத்தனைக்கும் அவர் ரஜினி ஃபேன்னு இன்றைக்கி வரைக்கும் அவர் பேர் வந்து ரஜினி மகேந்திரன் தான் சொல்லுவாங்க. ஆனால் அவர் ரஜினி பேர் சொல்லி எங்கேயும் ஏமாற்றவும் இல்லை.
ரஜினி வந்து அரசியலுக்கு வந்தால் நல்லா இருக்கும், நேர்மையாக ஒரு கட்சி கொடுப்பார், நல்ல மனிதர் விரும்புகிறாங்க, அவருடைய ரசிகர்கள் விரும்புகிறாங்க, இன்றைக்கி வரைக்கும் விரும்புகிறாங்க. அவங்க தான் வந்து அவரை அரசியலுக்கு வாங்க வாங்க தலைவா வாங்க தலைவா தலைமை ஏற்க வாங்க தலைவான்னு அவங்க தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க சொன்னதுனால க ஒரு கட்டத்தில் சரி வரலாம் அப்படின்னு யோசித்தார். அதுக்குள்ளே அவருடைய உடல்நிலை ப ஒத்துழைக்கலை. ஏன்னா ஒரு அரசியல்வாதியாக வரணும்னா சும்மா வீட்டில் உட்காந்தோ ஒரு நெட்டில் உட்காந்து வந்து நாலு பே கமெண்ட் பண்ணிவிட்டு நாலு இது போஸ்ட்டு போட்டு நீங்கள் அரசியல்லாம் நடத்த முடியாது. மக்கள்கிட்ட போகணும், மக்களுடைய பிரச்சனைகளை கவனிக்கணும், மக்களுக்காக போராட்டம் பண்ணணும். அது வந்து ரொம்ப பெரிய ப்ராசஸ். அது அது அவருக்கு தெரியும். அவருடைய உடல்நிலை கருதி அவன் அவர் வந்து கொஞ்சம் ஒரு கொஞ்சம் எதுவுமே நேர்மையாக இருக்கணும்னு பார்ப்பார். யாராச்சும் தவறு யார் தவறு பண்ணாலும் உடனே திட்டிடுவார், உடனே இது பண்ணுவார், உடனே ரியாக்ஷன் நடக்கும். அப்படி அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இப்போ நாம் வந்துட்டோம்னா நம்ம சார்பாக வேறு யாராவது தவறு பண்ணாலும் கூட நம்ம பேர் தான் வரும், பாதிக்கும் அப்படிங்கிற அதுவும் யோசிக்கிறார். அவர் வந்து அரசியலுக்கு வர்றேன்னு எந்த காலத்துலேயும் எங்கேயும் சொன்னலை. சில நிர்பந்தங்கள், சில ரசிகர்கள், அப்புறம் வந்து மேலிடத்துலேருந்து சில பிஜேபி இவங்கெல்லாம் கொஞ்சம் நிர்பந்தங்கள் கொடுத்ததுனால தவிர்க்க முடியாமல் வர்றேன் வரேன்னு சொன்னாரே தவிர வரவே இல்லை. ஏன் ஒதுங்கிட்டார்னா அவருக்கு உள்ளபடியே அவருக்கு அதில் ஆர்வம் இல்லை, உள்ளபடியே ஆர்வம் இல்லை. அதனால தான் உங்களுக்கு வந்து நேரடியாக சிஸ்டம் சரியில்லைன்னு சொன்னது கூட வந்து நேரடியாக சொன்னார். யாரையும் மறைமுகமாக வந்து சொல்லிட்டு ஒதுங்கி போகல, இங்கே சிஸ்டம் சரியில்லை, அது மாறணும், மா மாற்றுங்க அப்படிங்கிறது தான் அது அவருடைய இது. நான் வந்து மாற்றுவேன்னு சொல்லலை, இதை மாறணும் அப்படின்னு சொன்னார். அதேமாதிரி அவருடைய படங்களில் வந்து அரசியல் நிறைய வந்தது கிடையாது. எந்த அரசியல் குறிப்பிட்ட தலைவரை தாக்கியோ இது பண்ணவும் கிடையாது. இப்போ இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லிடுறேன் பாருங்கள். முதல்வன் படத்தில் முதல் முதல் இந்த கதையை அவர் சங்கர் உருவாக்குனதை இவர் மைண்டில் பண்ணிச்சு தான். முதல்வன்னா இவர் தான் நடிக்கணும் அப்படின்னு தான் மைண்ட் பண்ணி சொன்னார். ரஜினி சாருக்காக தான் அந்த கதை உருவாக்கப்பட்டது. அவர் போய் சொன்னப்போ வேணாம் வேணாம் சங்கர், எனக்கு வந்து இந்த கதை வேண்டாம், வேறு நம்ம பண்ணுவோம், அரசியல் வேண்டாம் அப்படின்ட்டார். அன்றைக்கி அவர் நினச்சா அன்றைக்கே அதை பண்ணியிருந்தால் அந்த படம் வேறு மாதிரி போயிருக்கும், லெவலில் போயிருக்கும், இவருக்கான மாதம் வேறு மாதிரி போயிருக்கும். ஏன் விரும்பலை அவர், எனக்கு அரசியல் வேண்டான்னு விரும்பலைன்னார். அதுக்கு பிறகு தான் அர்ஜுனை வச்சு அந்த படம் கொண்டாந்தாங்க. அதாவது இந்த மாதிரி அவர் எந்த படத்துலையும் இது பண்ணாங்களோ அதே மாதிரி எந்த விழாக்கள் நடந்தாலும் கூட பார்த்திங்கன்னா கலைஞருடைய தலைமையில் பல விழாக்கள் நடந்திருக்கு. அந்த இடத்துல கூட அவர் அரசியல் பேசினது கிடையாது. கலைஞர் மேலே ஒரு மரியாதை இருக்குன்னு பேசுவார். கலைஞருடைய எந்த ஃபங்க்ஷன்லாம் கூப்பிட்டா போயிடுவார், உட்கார்ந்து அவர் பக்கத்திலே உட்கார்ந்து பேசிகிட்டு இருப்பார். ஆனாலும் கூட அந்த அந்த இடத்துல அவருக்கு அனுதாபம், அவர் அவருக்கு ஆதரிச்சோ அல்லது வேறு ஏதோ எதுவும் பேசுனதுக்கு அரசியல் பேசுனதே கிடையாது. நட்பு கருதி அவர் கூப்பிடும்போது போகிறார். அவருடைய மரியாதைக்குரிய மனிதராக கலைஞர் இருக்கார், அவருடைய இவருடைய மரியாதைக்குரிய மனிதராக இவருக்கு இருக்கார். அதை வந்து அவர் வந்து ஒரு நல்ல நண்பர் அப்படிங்கிற வகையில் தான் அவரும் நினச்சிக்கிறார். ஒரு அரசியல் கண்ணோட்டத்தோடு அவர் பார்க்கவே இல்லையே விஜய் அவரை ரஜினியை.
கலைஞர் வந்து அவர் தன்னுடைய சக நண்பராக நினச்சி தான் அவரை பார்த்துட்டு இருப்பார், பேசிகிட்டு இருப்பார். என் கட்சிக்கு வந்துருங்கன்னு அவரும் கூப்பிட்டது கிடையாது, இவரும் அவர் கட்சிக்காக ஆதரவாக பேசினதும் கிடையாது. எந்த அரசியல் அவருடைய படங்களுடைய வெற்றி விழாவில் எதுலுமே வந்து இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எங்கேயுமே வந்து அரசியல் பேசவே இல்லை. எஜமான் படத்தில் ஒன்று ஏதோ ஒன்று பேசியிருப்பார் அந்த நேரத்து சூழலில், அதுவும் அரசியல் இல்லை, அந்த நேரத்தில் அவருடைய உணர்வுகளை வெளிப்படுத்தினார். அது வந்து குறிப்பிட்டு சில பேருடைய அவருடைய மனசை காதையை காயப்படுத்தினதால சொன்னாரே தவிர, நான் அரசியலுக்கு வந்து அவங்கெல்லாம் ஒழிக்கிறேன் இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லலை. அவர் இந்த மாதிரி எல்லாம் இருக்குது, இது சரியில்லை அப்படின்னு தான் சொன்னார். ஆனால் அவருடைய ரசிகர்கள் கேட்குறாங்கங்கிறனால அவர் ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருக்கார். ஒரு முறை சுஜாதா, எழுத்தாளர் சுஜாதாவுக்கு பேட்டி கொடுக்கும்போது அவர் கேட்குறாரு, நீங்கள் வந்து உங்களுக்கு நல்லா செல்வாக்கு இருக்குது, மக்களுடைய நிறைய ஆதரவு இருக்குது, நீங்கள் சொன்னால் கேட்குறாங்க மக்கள், அந்த அளவுக்கு உங்களுக்கு இப்போ இது இருக்குது, நீங்கள் அரசியலுக்கு வரலாமே, அரசியலுக்கு வந்தால் நல்லது பண்ணலாம், இல்லை தனியாக இருந்தே பண்ணலாமே, அரசியலுக்கு வந்து தான் பண்ணணும்னு இல்லையே. அந்த பதில் சொன்னது இன்றைக்கி வரைக்கும் என்கிட்ட இருக்குது. அந்த ப ப பத்திரிகை சொன்ன கேள்வி பதில் இருக்குது. அரசியலுக்கு வந்து தான் பண்ணணும்னு இல்லை, நான் தனிப்பட்ட முறையில் நாம் கூட பண்ணலாமே, நீங்களும் பண்ணலாம், தனிப்பட்ட முறையில் நம்ம பண்ணலாம், அரசியலுக்கு வந்து தான் பண்ணணுங்கிற அவசியம் ஒன்றும் கிடையாது. இப்போ உங்கள் ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்களே, இல்லை நான் அந்த ரசிகர்கள் என்ன சொல்கிறதுன்னா, முதல்ல உங்கள் குடும்பத்தை பாருங்கள், குடும்பத்தை இது பண்ணுங்கள், அதுக்கு பிறகு அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அவங்களுக்கு வந்து பேனர் கட்டி இது கட்டி தன்னுடைய நேரத்தை வீணடிக்கக்கூடாதுன்னு சொல்லிகிட்டு இருக்கேன். இதில் அரசியலுக்கு வந்து அவங்க இதாக பாதிக்கக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது அதாவது அவருக்கு அவருக்கான அரசியல் ஆர்வம் இல்லை. அவர் நினச்சிருந்தா, இப்போ ஒன்று இன்னொரு உண்மையை சொல்கிறேன் கேட்டுங்க, அவர் நினச்சா ஒன்றும் இல்லை, கலைஞர்கிட்ட பேசினா அவர் உடனே அவர் எம்பி ஆக்கி விடுவார். அவருடைய கட்சியின் சார்பாக ஒரு மேலவை எம்பி ஆக்குறாங்களே உங்களுக்கு, இப்போ கமல் ஆக்க போகிறார் பாருங்கள், அப்படி தானே கமல் அப்படி தான் மேலவைக்கு போக போகிறாரு. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து முன்னாடி திலீப் குமார் அந்த மாதிரி காங்கிரஸ் கட்சி சார்பாக திலீப் குமாருங்கிற ஹிந்தி நடிகர் வந்தார். காங்கிரஸ் கட்சி சார்பாக சிவாஜி அதே மாதிரி மேலவை உறுப்பினர் ஆக்குனாங்க, எம்பி ஆக்குனாங்க. இவர் நினச்சா இப்போ உடனே இவரை எம்பி ஆக்குறதுக்கு ஆக்கவும் இந்த கட்சிக்குள்ளே ஒரு பெரிய செல்வாக்கான ஒரு பதவியை கொடுக்கவும் நிறைய பேர் இருக்காங்க. அவர் பதவியும் கேட்கல, அடுத்தவங்ககிட்ட உதவியும் கேட்கல, பணத்தை வாங்க நாம் அரசியல் நடத்தலாம் வாங்கன்னு யார்கிட்டையும் வந்து துண்டும் வீர்க்கல, கலெக்ஷனும் பண்ணல, யாருடைய பணமும் ஏமாற்றலை. அதே சமயத்தில் தன்னுடைய பணத்தை உழைச்சி சம்பாதித்த பணத்தை வீணாக்கவும் விரும்பலை. இந்த உழைச்சி சம்பாதித்த பணத்தை மற்றவங்களுக்கு உதவணும், யாருக்காவது உதவுகிற வகையில் நடந்துக்கணும் தான் நினைக்கிறே தவிர அரசியலுக்கு வந்து தான் நான் உதவணுங்கிறது இல்லை. அரசியலுக்கு வராவிட்டாலும் நம்மால் முடிஞ்ச உதவிகள் செய்யணும்னு நினைக்கிறாரு. அதனால தான் யார்கிட்டையும் வந்து போய் க அது எந்த மேடையிலையும் அவர் அரசியலும் பேசலை. அதாவது அவருடைய விழா மேடைகளில் பெரும்பாலும் அரசியல் பேசலை. அவர் நினச்சிருந்தால் எப்போவோ உங்களுக்கு வந்து காங்கிரஸ் கட்சி இருந்த காலத்திலும் சரி, பிஜேபி இருந்த இப்போ இருக்கிற காலத்திலும் சரி, அடுத்து யாருடைய ஆட்சி வர்ற காலம் இருந்தாலும் சரி, ஏன் தமிழ்நாட்டில் இப்போ வந்து இருக்கிற சிஎம்ஏ அவருடைய நல்ல நண்பர் தானே.
ஸ்டாலின் பிரபு வந்து அவ ஸ்டாலின் வந்து அவருடைய நல்ல நண்பர் தானே. அதே மாதிரி கலைஞரும் அவருடைய நல்ல நண்பராக தானே, அவருடைய நல்ல வெல்விஷராக தானே இருந்தார், அவருடைய நல்ல மதிப்புக்குரியவராக தானே இருந்தார். ஆக அவர் வந்து அரசியல் வந்து ஆர்வம் இல்லை, அரசியல் நமக்கு வேண்டாம், நான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்னு தான் சொல்லுவார். அதாவது அவர் வந்து இன்னொரு உண்மையை சொல்லணும்னா, ஆரம்பத்தில் நடிக்க வந்தார் இல்லையா, நடிக்க வந்த பிறகு கொஞ்சம் வில்லனாக பண்ணிகிட்டு இருந்தார். அப்போது அவர் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் இன்னும் கூட பத்திரிகையில் என்கிட்ட இருக்காது. என்ன சொன்னார்னா, நாலு படங்களில் வில்லனாக நடித்தோமா, ஒரு சொந்தமாக பைக் வாங்கினோமா, நான் சிகரெட் தூக்கி பிடிச்சோமா, அப்படியே ஜாலியாக தெரு நாலு தெரு சுற்றிட்டு வந்து ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். இதுதான் அவர் விரும்பினது. அதாவது அமைதி, அதாவது அமைதியாக இருக்கணும். உங்களுக்கு வந்து ஆரம்பத்தில் என்னென்னா, சென்னை கடற்கரைக்கு தான் அவர் காலையில் போயிடுவார், நாலு மணிக்கெலாம் போயிடுவார். இப்போ முடியலை. இப்போ போனால் சாதாரண ஒரு இடத்துல எட்டி பார்த்தாலே கூட்டம் சேர்ந்துருது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து ஒரு பெரிய அசைவ கடை வச்சுருக்காரு. ஒரு முறை திடீர்னு பார்த்தா கார்லேருந்து இறங்கி வந்து ரஜினி சார் வந்திருக்கார். அவர் ரஜினி சார் இவருக்கே தெரியல, அவர் துண்டு கட்டிட்டு அப்படியே வந்து ரஜினி ஒரு பிரியாணி கே கேட்குறாரு. அவரே வந்து நான் அசந்து போயிட்டேன், அவர் தான் அவரே மாதிரி இருக்கார் சார், சார் இரு இருங்க சார்னு உடனே அவர் பணம் கொடுத்துட்டு ஓரமாக நின்றார். மக்கள் பார்த்துடக்கூடாது, கூட்டம் சேர்ந்துடக்கூடாது அப்படின்னு, அந்த ஹோட்டல் இதாகிடும் இல்லையா, அதனால் அவர் என்ன சார் நீங்கள் காரில் இருங்க சார்னு இவர் காரில் உட்கார்ந்த உடனே கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தார். என் நண்பர் அவர். அந்த மாதிரி அந்த கடைக்கு மூப்பனார் பையன் உட்பட வந்திருக்காங்க. சொல்கிறாரு, அது அவர் அவர் வந்து தான் ஒரு ஃப்ரீடமாக இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. தங்க கூண்டில் அடைக்கப்பட்ட கிளியாக இப்போவே அவருடைய வாழ்க்கை அப்படி தான் இருக்குது. தங்க கூண்டில் இருக்கிற கிளியாக தான் இருக்கார். ஃப்ரீடமாக இங்கே சுற்ற சுற்றி பார்க்கவோ ஜாலியாக போயிட்டு வெளியே போயிட்டு வரவோ முடியாது. அரசியலுக்கு வந்தால் இன்னும் கொஞ்சம் இருக்கிற நிம்மதியும் போயிடும் தெரியும் அவருக்கு. இப்போ சினிமாவுக்கு போகிறோம், நடிக்கிறோம், அந்த கதாபாத்திரம் நடித்து முடிச்சுட்டு அதோட ரிலாக்ஸ் ஆகிடுச்சா அடுத்த படத்துக்கு போகிறோம், அப்படியே தான் போயிட்டுருக்கணும். அரசியலுன்னு வந்துட்டிங்கன்னா உங்களை முழுமையாக அதில் செயல்படுத்தணும், முழுமையாக இறங்கணும். அப்போது தான் அதை அரசியல் பண்ண முடியும். சும்மா எங்கள் வீட்டுக்காரனும் கச்சேரிக்கு போனாங்கிற மாதிரி நானும் வந்து அரசியலுக்கு வந்துட்டேன், வாங்க நானும் கட்சி ஆரம்பிச்சிட்டேன், நாங்கள் வாங்க அப்படின்னு அந்த இளைஞர்களுடைய வாழ்க்கையும் கெடுக்கக்கூடாது. ஏன்னா சில பேர் பார்த்திங்கன்னா கட்சி ஆரம்பித்தேன்னு சொன்னோம்னா இந்த அவருடைய ரசிகர்கள் என்ன பண்ணுவாங்க, போஸ்டருக்கு ஒட்டுவாங்க, பேனர் ஒட்டுவாங்க. அது சொந்த காசில் சொந்த காசில் கடன் வாங்கி ஒட்டி வீட்டில் திட்டு வாங்கிட்டு இருப்பாங்க, கடன் வாங்கிட்டு இருப்பாங்க. இதனால் பாதிக்கப்படுறது யார்? அந்த பசங்க தான், ரசிகர்கள் அவங்க தான் பாதிக்கப்படுவாங்க. இவங்க வந்து கட்சி ஆரம்பித்து இவங்க போயிடுவாங்க, ஆனால் பாதிக்கப்படுறவங்க அவங்க தானே. இதையெல்லாம் தான் அவர் மனசில் வச்சு நமக்கு கட்சி வேண்டாம், நமக்கு கட்சியும் வேண்டாம், ஒரு கொடியும் வேண்டாம் அப்படின்னு ஏற்கனவே பாடியிருக்காருல்ல.
அதனால் அவர் கட்சிக்குள்ளே தன்னை ஒரு க ஒரு அரசியல்வாதியை பார்க்காதீங்க. Super star Rajinikanth, super star Rajinikanth அவ்வளோதான். நீங்கள் ஒரு அரசியல்வாதியாக இல்லாத ஒரு நல்ல மனிதராக பாருங்கள், அவ்வளோதான். அவர் அதை தான் விரும்புகிறார். இதை தெரியாமல் சில பேர் வந்து வந்து அவரை அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லி ஏமாத்துறாரு. அரசியலுக்கு வ ஏதோ ஒரு புதுசாக படம் வரும்போது இந்தா என் பல பழைய ப என் கடைசி படம், இதில் நான் அரசியல் அடுத்தது அரசியலுக்கு வருவேன் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. இல்லை, இந்த படம் அதாவது கடைசி படம் ஏன் சில நேரங்களில் சொல்லுவார்னா, இதை விட ஒரு பெட்டரான கதை கிடைச்சா பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இது. எந்த விஷயமும் கடைசி கிடையாது. அதை விட ஒரு பெட்டராக கிடைக்கும்போது ஓகே இந்த படத்தோடு முடிச்சுக்கலாம் போல் இருக்கே, நல்லா இருக்குது இது அப்படின்னு நினை நினைப்பாங்க. ஆனால் அவருடைய உடம்புக்கும் மனசுக்கும் ஓய்வு தேவை இல்லையா? அதனால் சில நேரங்களில் வந்து முன்னெல்லாம் ஒரு ஒரு வருஷத்துக்கு பத்து இருபது படம் பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ ஒன்று தானே, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படம் தானே பண்ணுறாரு. அமைதியாக இருக்கணும், உடலும் உள்ளமும் பாதுகாக்கணும், கொஞ்சம் ரிலாக்ஸாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறார். அப்படி நினைக்கிறவர் அரசியல் பற்றி முடிவு பண்ணல, முடிவு பண்ண மாட்டார், விட்டுட்டார். அது வேண்டாம், நமக்கு வேண்டான்னு விட்டுட்டார். அவர் வந்து த அதனால் தன்னுடைய ரசிகர்களும் சரி, தன்னை நம்பி இருக்கிறவங்களும் ஏமாறவும் கூடாது, தன்னுடைய கை காசு வீணடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறார். இதில் வந்து யாரை அவர் ஏமாத்திருக்கார், எப்போ ஏமாத்திருக்காருன்னு தான் கேள்வி.
உங்கள் ஃபேமிலியில் என்ன ஃபெஸ்டிவலாக இருக்கட்டும், என்ன ஒரு விழா நடக்கிறதா இருந்தாலுமே மறக்காமல் வேலூர் ஸ்டோர் வாங்க, அள்ளிட்டு போங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.